அனைவருக்கும் வணக்கம். ஸோ இன்றைக்கி ஒரு நோட்டிஃபிகேஷன் வந்திருக்கு. அது இந்த நோட்டிஃபிகேஷன் எங்கேருந்து வந்திருக்கு அப்படின்னு பார்க்கலாம். ஸோ அதெல்லாம் பார்த்திங்க அப்படின்னா இந்த ஜாப் பொறுத்த வரைக்கும் இதுக்கான எஜுகேஷன் குவாலிஃபிகேஷன், ஏஜ் லிமிட், எவ்வளோ சேலரி அப்படிங்கிற முழு விவரம் உங்களுக்கு சொல்கிறேன். ஸோ நம்மளோட சேனலில் பார்த்திங்க அப்படின்னா டெய்லியும் வர ஜாப்ல வந்து நான் டெய்லியும் போட்டுட்டு தான் இருக்கோங்க. ஸோ நீங்கள் நம்மளோட டெலிகிராம் சேனலில் ஜாயின் பண்ணணும்னா கீழே டிஸ்கிரிப்ஷனில் டெலிகிராம்க்கான லிங்க் கொடுத்துருக்கேன். ஸோ அதில் ஜாயின் பண்ணிக்கிட்டோம்னா டெய்லியும் வர அப்டேட் ஜாப்ஸ் எல்லாமே உங்க நீங்கள் வந்து தெரிஞ்சுக்கலாம். ஸோ நீங்கள் அந்த ஜாப்க்கெலாம் எலிஜிபிளாக இருக்கணுமா அப்படிங்கிறத நீங்கள் அந்த பிடிஎஃப் உங்களுக்கு நான் கண்டிப்பாக நம்மளோட டெலிகிராம் சேனலில் போடுவேன். அதுவுமே நீங்கள் படித்து பார்த்துட்டு அந்த ஜாப்லாம் நீங்கள் அப்ளை பண்ணிக்கலாம். ஸோ இந்த ஜாப் எங்கேருந்து வந்திருக்கு அப்படிங்கிறத நம்ம பார்க்கலாம். இது வந்துட்டு Compact Vehicle Research and Development Establishment Avadi சென்னையிலேருந்து தான் வந்திருக்கு. இந்த ஜாபுக்கு பொறுத்தவங்க பார்த்தீங்கன்னா நீங்கள் வந்து ITI முடிச்சிருந்தா தான் இந்த ஜாப்புக்கு நீங்கள் அப்ளை பண்ணலாம்னு சொல்லியிருக்காங்க. கிட்டத்தட்ட ஒரு அறுபது வகையான வேகன்சி வந்து இதில் கொடுத்துருக்காங்க. அதுவும் பார்த்தீங்கன்னா ஒவ்வொரு போஸ்ட் வைஸாக வந்து வேகன்சி வந்து பிரித்து கொடுத்துருக்காங்க. அதாவது carpenter, computer operator, draughtsman, electronic elec electrician, electronics fitter, mechanics, mechanic, motor vehicle, turner, welder னு சொல்லி கிட்டத்தட்ட ஒரு பத்து பதவிகள் இருக்குது. இந்த பத்து பதவிகளுக்கும் அறுபது வேகன்சி கொடுத்துருக்குறாங்க. ஸோ நீங்கள் இதுக்கு வந்து கண்டிப்பாக ITI முடிச்சிருக்கணும் அப்படின்னு தான் சொல்லியிருக்காங்க. இதுக்கான குவாலிஃபிகேஷன் நான் வந்து சொல்லிட்டேன். இன்னொன்று பார்த்தீங்க அப்படின்னா நீங்கள் வந்து மினிமம் டூ இயர்ஸ் வந்து நீங்கள் வந்து இந்த computer operator ப்ரோக்ராமிங் வந்து நீங்கள் முடிச்சிருக்கணும்னு சொல்லியிருக்காங்க. இதுக்கான ஏஜ் லிமிட் பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்க அப்படின்னா நீங்கள் வந்து ஒன்று பன்னெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணு வந்து உங்களுக்கு வந்து ஏஜ் லிமிட் வந்து மினிமம் வந்து பதினெட்டு வயசு இருக்கணும். மேக்ஸிமம் பார்த்தீங்கன்னா கேட்டகரி வைஸாக வந்து ஏஜ் லிமிட் வந்து உங்களுக்கு பிரிச்சிருக்காங்க. அன்ரிசர்வ்க்கு பார்த்தீங்கன்னா இருபத்தி ஏழு, ஓபிசிக்கு முப்பது, எஸ்சி எஸ்டிக்கு முப்பத்தி ரெண்டு, பிடபிள்யூடிக்கு பார்த்தீங்கன்னா முப்பத்தி ஏழு வயசு சொல்லியிருக்காங்க. இம்பார்ட்டன்ட் இன்ஸ்ட்ரக்ஷன் சொல்லி ஒரு பத்து இன்ஸ்ட்ரக்ஷன் கொடுத்துருக்காங்க. அதெல்லாம் நீங்கள் படித்து பார்த்துக்கணும். ஏன்னா அதில் நிறைய இம்பார்ட்டன்ஸ் விஷயம் ஏதாவது இருக்கும். அதில் பாருங்கள், முக்கியமாக ஒரு பிளாக் கலரில் ஒரு கொடுத்துருக்காங்க இல்லையா? அதாவது என்ன சொல்லியிருக்காங்கன்னு பார்த்தீங்கன்னா இந்த ஜாப்க்கு அப்ளை பண்ணக்கூடாதவங்க யாருன்னு சொல்லியிருக்காங்க. Candidate with diploma and graduate, அதாவது டிப்ளமோ முடித்தவங்களும் டிகிரி முடித்தவங்களும் இந்த ஜாப்க்கு வந்து எலிஜிபிள் கிடையாது அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இந்த அப்ளிகேஷனை பொறுத்த வரைக்கும் நீங்கள் வந்து ஆன்லைனில் மட்டும்தான் உங்களுக்கு அப்ளை பண்ண முடியும், அது மட்டும் தான் அக்செப்ட் பண்ணிக்கும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. Regular candidate are only eligible to apply அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா இதுக்கு வந்து ஆல்ரெடி நீங்கள் அண்டர்கன் அப்ரண்டிஸ்ஷிப் ட்ரைனிங் வந்து கண்டிப்பாக நீங்கள் வந்து முடிச்சிருக்கணும் அப்படிங்கிறதும் சொல்லியிருக்காங்க. ஸோ இதெல்லாம் படித்து பார்த்துட்டு அதுக்கப்புறம் தாராளமாக நீங்கள் அப்ளை பண்ணுங்கள். அதுக்கப்புறம் ஜென்ரல் இன்ஸ்ட்ரக்ஷன் சொல்லி கொடுத்துருக்காங்க. அதுக்கப்புறம் சேலரி எவ்வளோ தருவாங்க அப்படிங்கிற டீட்டெயிலும் இதிலே கொடுத்துருக்காங்க. ஸோ இதில் பார்த்தீங்கன்னா computer operator அதுக்கு பார்த்தீங்க அப்படின்னா செவன் தௌசண்ட் செவன் ஹண்ட்ரட் உங்களுக்கு கொடுக்குறாங்க. அதர் ஸ்டேட்டஸ் பார்த்தீங்கன்னா ஒரு எட்டு ரூபா வந்து உங்களுக்கு பர் மந்த் சேலரி வந்து கொடுக்குறாங்க. ஸோ இது எல்லாமே அப்ரண்டிஸ் ட்ரைனிங்காக தான் வந்து சொல்லியிருக்கிறாங்க. செலெக்ஷன் ப்ராசஸ் எப்படி இருக்கும் அப்படிங்கிறதும் கொடுத்துருக்காங்க. அதுவும் நல்லா தெளிவாக படித்து பார்த்துக்கோங்க. எப்படி நீங்கள் அப்ளை பண்ணணும்னு சொல்லியிருக்காங்க. அதுக்கான அஃபிஷியல் வெப்சைட் கொடுத்துருக்காங்க. இந்த அஃபிஷியல் வெப்சைட் மூலயமா தான் நீங்கள் இந்த ஜாப்க்கு அப்ளை பண்ணலாம். உங்களோட ஃபோட்டோ இருக்கட்டும், சிக்னேச்சர் இருக்கட்டும், இது எல்லாமே வந்துட்டு உங்களுக்கு அப்ளை பண்ணுறது டேட் கொடுத்துருக்காங்க. ஆன்லைன் அப்ளிகேஷன் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு இருபத்தொரு நாள் தான் இதுக்கு டைமிங் கொடுத்துருக்காங்க. அதுவும் பார்த்துக்குங்க. ஸோ அது வரையும் தான் இந்த ஜாப்க்கு அப்ளை பண்ண முடியும். அதுக்கப்புறம் இந்த ஜாப்க்கு அப்ளை பண்ண முடியாது அப்படிங்கிறத இதிலே தெளிவாக சொல்லியிருக்காங்க. ஸோ நீங்கள் அப்ளை பண்ணுற மாதிரி இருந்தால் தாராளமாக இந்த ஜாப்க்கு அப்ளை பண்ணலாம்னு சொல்லி நான் வீடியோ முடிச்சுக்கிறேன். வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.